Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. எடுத்து அதில் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்தம் பருப்புலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இது அப்படியே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இன்னும் ரொம்ப நேரம் வறுத்தோம் அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ உளுந்து எடுத்து இல்லைங்களா, அதே கப்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி கலர் எதுவும் மாற தேவையில்லைங்க. லைட்டாக வறுத்தெடுத்து உளுந்து எடுத்து இல்லைங்களா, அதே பிளேட்டுக்கே மாற்றிக்கலாங்க. அது நல்லா ஆறட்டும். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து கருப்பட்டி இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கலாங்க. பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா வெல்லத்தை துருவி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இது வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்மிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே இது நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எதுவும் வைக்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, என்னதான் பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்தாலும் ஒரு டைம் இந்த மாதிரி சலிச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி சலிச்சு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அந்த குட்டி குட்டியே கட்டி கட்டியே சேர்ந்த மாதிரி ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஆல்ரெடி காய்ச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து கருப்பட்டி உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு சுவை அதிகமாக வேணும் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இதையும் உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம் மாற்றிட்டு எடுத்து வச்சிடலாங்க. வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கட்டி சேர்ந்த மாதிரி ஆயிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கும்போது ரொம்ப தண்ணி பத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ லைட்டாக கெட்டியாக இருக்குங்க. இன்னுமே வந்து பேனில் ஒட்டாத அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இன்னுமே கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக ரெடியாகி வந்துருங்க.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடி பிடிச்ச மாதிரி ஆயிருங்க, அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ லோ ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு இந்த மாதிரி பேனில் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை களி மாதிரி வேணும் அப்படின்னா நல்லா உருண்டை பிடிச்சி கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? இந்த ஹெல்த்தியான சூப்பரான இந்த களி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த ஹெல்த்தியான புட்டு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவு கருப்பு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் உளுந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி நான் சேர்த்துருக்கேன். பச்சரிசி இல்லை அப்படின்னா சாதமெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த அரிசி கூட கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்ல ஒரு மணம் வருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்து இதை நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எவ்வளோதான் பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்தாலும் ஒரு டைம் சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி நிறைய ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி, காரம் எல்லாமே நம்ம சேனல் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரீ டைமில். இப்போ எல்லாமே நல்லா சலிச்சு எடுத்துட்டு இல்லைங்களா? இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கலாம். சுடு தண்ணி ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து எடுத்துட்டு தண்ணி வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, கால் கப் அளவுக்கு வந்து அரிசி எடுத்துருக்கு இல்லைங்களா, அது டோட்டலாகவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் கால் கப் அளவுக்கு தண்ணியும் ஒரே அடியாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். தண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ புட்டு வந்து நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி மேலே சேர்த்துக்கலாங்க. காட்டன் துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு உங்கள் வீட்டில் இட்லி துணி இருந்தால் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி நிறைய செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு டைம் இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த துணியெல்லாம் எடுத்து மேலே சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக நல்லா வாசனையே ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இனிப்பு புட்டு, காரப்புட்டு ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இனிப்பு புட்டு மட்டும் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு காரப்புட்டு வேணும் அப்படின்னா கூட இதுலேயே வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே தாளித்து உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா காரப்புட்டு நம்ம சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இனிப்பு புட்டு ரெடி பண்ணுறதுனால ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதில் நெய் வேணும் அப்படின்னா தாராளமாக சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நெய்லேயே கொஞ்சமாக நட்ஸ் எல்லாம் வறுத்து கூட நீங்கள் உள்ளே சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. அது ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நம்ம புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். புட்டு மாதிரி வேண்டாம் அப்படின்னா கூட குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி லட்டு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் சின்ன சின்ன பாத்திரங்களாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. அது நம்மளோட விருப்பம்தான். புட்டு மாதிரி பிடிக்கும் அப்படின்னா கூட சின்னதாக ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே எடுத்து கொடுத்துர்லாங்க. இல்லை அப்படின்னா லட்டு இந்த மாதிரி பாத்திரங்கள் வச்சு அந்த தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து கொடுக்கலாங்க. அது பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியான புட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக கடாய் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்தம் பருப்பு எடுத்துருக்கேங்க. நீங்கள் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து டம்ளர் வீட்டில் இருக்கு இல்லைங்களா, அதில் அளந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா மற்ற பொருட்கள் அளந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப கருப்பான மாதிரி ஆயிரும். இப்போ இது வறுத்து எடுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்தது அதே கடாயில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளரில் வந்து நீங்கள் உளுந்தம்பருப்பு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் பாதி அளவுக்கு வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இதுவும் லைட்டாக வறுத்துட்டு அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேர்க்கடலை எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. இதையும் மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக வந்து கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை வந்து அப்படியே வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால லைட்டாக வந்து இந்த மாதிரி கலர் மாறிச்சு அப்படின்னா நல்லா இருக்குங்க. இப்போ இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. இதே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டம்ளரில் அளந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்புக்கு அரை டம்ளர் வேர்க்கடலை பொட்டுக்கடலை எடுத்துட்டு இல்லைங்களா, கால் டம்ளர் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதே லைட்டாக வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. பட் இதெல்லாம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து பாதாம் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. இதே லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றணுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு, கொஞ்சம் கூட சூடாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் எல்லாமே. இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து வறுத்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பெரிய மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்ததுனால இந்த அளவுக்கு சின்ன ஜாரில் எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே உள்ளே சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவு கட்டி வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் உளுந்தம் பருப்புக்கு ஒரு கப் கட்டி வெல்லம் லைட்டாக துருவி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதை அரைச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து டேரெக்டாக மிக்சிங் பவுலுக்கு மாற்றாமல் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம சளிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து சளிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வெல்லமெல்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் சலிக்கிற கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா, அதனால ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது ஃபுல்லாக சளிச்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இது இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்க்கறத விட இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா சாப்பிடும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்குங்க. ஏலக்காய் வந்து எப்படி பவுட்ரு பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி ஒரு டிப் வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. உங்களுக்கு வந்து நெய்யோட ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப வரவரப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா பெரிய சைஸ் உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. நான் மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து லட்டு அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க உளுந்தம்பருப்பு இதெல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் லட்டு அதிகமாக கிடைக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் டம்ளரில் அளந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லா உருண்டையுமே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கிச்சனில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பொருளை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு லட்டு வந்து வீட்டிலேயே டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.